வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. நம்மளுடைய SGTக்கான முதல் கிளாஸ் வீடியோ இது எப்படின்னா, நம்மளுடைய சப்ஜெக்ட் வைஸாக நம்ம புக் வைஸாக உங்களுக்கு நம்ம கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். அந்த புக்கினுடைய அந்த சூழ்நிலைகள் புக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புக்கில் வந்து ஃபர்ஸ்ட் டைட்டிலாக நம்ம இதில் கொண்டு வர போகிறோம். ஓகேங்களா? அந்த ஃபர்ஸ்ட் டைட்டிலில் சும்மா சொல்லிக்கிற அளவுக்கு 1 to 5க்குள்ளே பெரிய அளவுக்கு எதுவும் இல்லை, பாயிண்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு சும்மா ஜிகே மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இதை பாருங்க, இந்த சூழ்நிலையியல் 1 to 5 அப்படிங்கிறது அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் இருக்கு பாருங்க. 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட் தான் நம்ம வந்து இதில் வரிசையாக பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக என்ன முக்கியமான பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வீடியோவை போட போகிறோம். ஸோ இதில் என்ன பெரிய அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறதெல்லாம் இல்லை, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் இதில் இருக்குது. ஏன்னா 1 to 5க்குள்ளே வேற என்ன பெரிய அளவுக்கு இருந்துட்டு போகுது, ஜஸ்ட் மெசேஜ் அவ்வளோதான். பட் நம்மளுடைய கண்டென்ட் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12க்குள்ளே இருக்கக்கூடியது தான் நிறைய இது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஜஸ்ட் இது ஒரு கிளான்ஸை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? முதல் கிளாஸ் ஃபர்ஸ்ட்ல வந்து என்ன வந்துடலாம், ஒன்றாவதுலேருந்தே நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இதை கொண்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட்ல எடுத்ததுமே இந்த டாபிக்ல இருக்கக்கூடியதுல உயிருள்ள, அதாவது சூழ்நிலையில வந்து உயிருள்ள பொருட்கள் உயிரற்ற பொருட்கள் அப்படிங்கிற ஒரு டைட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பெரிய அளவுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. மனிதன் உயிருள்ளது, மரக்கட்டை உயிரற்றது, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா ஒன்னாவது ரெண்டாவதுல என்ன அந்த அளவுக்கு பெருசா கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து 3 4 5ல ஒரு சில பாயிண்ட்ஸ் நமக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸா இருக்கு, அது நம்ம அந்த இடத்துல வந்துடலாம். சரிங்களா? இப்போ உயிருள்ள மனிதன், உயிரற்றவைகள் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு நகரும், இது மாதிரி சம்திங் கொண்டு வந்துருவாங்க. உயிர் உள்ளவைகள், உயிரற்றவைகள் வந்து எங்கேயும் நகர முடியாது அப்படிங்கிற விஷயங்கள் தான் இதுல ஸ்டார்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம வந்து உள்ளுக்குள்ள இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இப்போ மூ உருளினே என்ன, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கு. ஸோ ஜஸ்ட் அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸா நான் சும்மா ஒரு வரிசை ரீட் பண்றேன். ரைட். இப்போ உயிரற்ற பொருட்கள் அப்படின்னா உணவு உண்ணாது, வளராது, நகராது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். நீல வானில் உயர்ந்தே உயர் என்ன சொல்றது, உயர பரவுவது, என்ன சொல்றது, பறந்துட்டு போறது, கழுகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியான பாயிண்ட்ஸ் தான் ஒன்றாவது ரெண்டாவதுலாம். அப்புறமா வந்துட்டு எனது அற்புதமான உடல் அப்படின்ற ஒரு டைட்டில் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து என்ன அப்படின்னா உடல் உறுப்புகளை பத்தி கொடுத்துருப்பாங்க. இதுதான் கண், இதுதான் தலை. ஏன்னா ஒன்றாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணும் இல்லையா, அதுக்காக அதை கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாயினுடைய அந்த நுகர்வு திறன், அதாவது நம்ம ஸ்மெல் பண்ணக்கூடிய அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய நுகர்வு திறனை விட நாய்க்கு 40 மடங்கு அதிகம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க. 40 மடங்கு. இந்த 40ங்கிற ஒரு டிஜிட் மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கலாம். நாய், ஆனா நாய்க்கு வந்து ஸ்பெஷலாக என்னன்னா மனிதன் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விலங்கு வந்து நாய் தான். இது சிந்து சமவெளி நாகரிகங்கள்லாம் நம்ம பின்னாடி படிக்க போறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து குதிக்க முடியாத ஒரே விலங்கு எது அப்படின்னா யானை. யானை வந்து ஜம்ப் பண்ண முடியாது இல்லைங்களா? அவ்வளவு பெரிய உருவத்தை தூக்கிட்டு எப்படி ஜம்ப் பண்ணும்? சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அப்புறம் அந்த டைட்டில் இயற்கையின் கொடைன்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பூக்கள் பத்தி கொடுத்துருப்பாங்க. கனகாம்பரம் பூ, சாமந்தி பூ, இதெல்லாம் இமேஜ் கொடுத்து அது ஒன்றா ரெண்டாவது சொல்ற படிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜிகே நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பெரிய பாயிண்ட்ஸ் கிடையாது. பட் இதுக்கு இன்னும் மேலே மேலே போகும்போது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகள்ல தான் இதெல்லாம் நமக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பறக்கும் பாலூட்டி, வவ்வாலை சொல்லுவாங்க. வவ்வால் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கக்கூடிய பாலூட்டி, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து என்ன சொல்றது, பாலூட்டிகள் அப்படின்னா அதுக்கு ஒரு சில டெஃபினேஷன் இருக்கும். அதாவது உடலின் மேல் முடி ரோமத்தை கொண்டுள்ளது. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, தம் விலங்குகளுக்கு அதாவது சில விலங்குகள் வந்து தம்முடைய குட்டிகளுக்கு பால் ஊட்டும். இது வந்து நாய், கங்காரு, யானை, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. சில பாலூட்டிகள் பறக்கும், அது வந்து இது. அதே மாதிரி நீந்தக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமிங்கலத்தை சொல்லுவாங்க. நீந்தும் பாலூட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு திமிங்கலம். இந்த மாதிரி சில என்ன சொல்றது ஜிகே பாயிண்ட்ஸ் மாதிரி சில கொடுத்துருப்பாங்க 1 to 5க்குள்ள. சரிங்களா? அது சும்மா ஜஸ்ட் ஒரு இதாக பார்த்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பறக்கும் பறவைகள் மிகப்பெரியது அப்படின்னா மயில் வந்து சொல்லுவாங்க. மயில் ஒரு இதாக தகவல் சொல்லுவாங்க. விலங்குகளுடைய வாள்கள் வந்து மகிழ்ச்சியான நிலையில் வந்து வாளை ஆட்டக்கூடிய வந்து நாய், இந்த மாதிரி தகவல்கள் தான். அதே மாதிரி தொந்தரவு தரக்கூடிய என்ன சொல்றது பூச்சிகளை வந்து பசு தன்னுடைய வாளால் விரட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் நெருப்பு கோழியினுடைய அந்த கண்கள் இருக்கு பாருங்க, அதனுடைய மூளையை விட பெரியது. தன்னுடைய மூளை, நெருப்பு கோழியினுடைய கண்கள் வந்து தன் மூளையை விட பெரியது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. எறும்புகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தன்னுடைய உணர்நீட்சிகள் மூலமாக தங்களுக்குள் பேசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் அந்த புக்லேயே நமக்கு கொடுத்துருப்பாங்க. எறும்புகள், ஊர்ந்து போகக்கூடிய எறும்புகள் பார்த்தீங்கன்னா வரிசையாக போயிட்டு இருக்க எறும்புகள் வந்து நடுவில் நீங்கள் சும்மா விரல வச்சு ஒரு கோடு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வரிசையாக போயிட்டு இருக்க எறும்புகள் வந்து தன் தடமாறி போயிடும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா அது போகும்பொழுது ஒரு திரவத்தை தரையில தெளிச்சுட்டு போகும். அது என்னன்னா பின்னாடி வரக்கூடிய எறும்பு அந்த திரவத்தை நோக்கியே அப்படியே வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அது என்ன இது 8B bus area இந்த பக்கம் இந்த வழியா இந்த ரூட்டுக்கு போகும் அந்த பஸ் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு பஸ் ஏறி வருது. ஒரு எறும்பு போகும்போது அது பின்னாடியே போகுதுன்னா அதுக்கிட்ட இருந்து ஒரு திரவத்தை சுரந்துட்டே போயிட்டு இருக்கும். அப்போ பின்னாடி வரக்கூடிய எறும்பு வந்து அந்த திரவத்துடைய ஸ்மெல் பண்ணிட்டே வந்துடும். ஸோ தன் உணர்வு நீட்சிகள் மூலமாக தங்களுக்குள்ள தன்னுடைய கருத்துக்களையும் பேசிக்கும். ஸோ ஒரு எறும்புக்கு பின்னாடி ஒரு எறும்பு போகிறதுக்கு அந்த நீங்கள் ஒன்றும் கிடையாது, வரிசையாக போயிட்டு இருக்கிறது வந்து ஒரு கோடு, சும்மா வெறும் விரலை வச்சு ஒரு கோடு போட்டு பாருங்க, அந்த திரவம் கட்டாயிடுச்சு அப்படின்னா அந்த எறும்புகள் வந்து சதறி போயிடும். இது ஒரு முக்கியமான தகவல். இது எறும்புகள் பற்றி ஒன்று கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை நமக்கு வந்துருது. பொங்கல் ஏன்னா இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய அடுத்த பண்டிகை தானே. 4 நாட்கள் கொண்ட இந்த பொங்கல் பண்டிகை வந்து இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய விதமாக நம்ம தமிழர்கள் வந்து பொங்கல் திருநாள் வந்து கொண்டாடிட்டு வராங்க. இது பாரம்பரிய திருவிழாக்கள் ஒன்றாக சொல்லப்படுது. இந்த 4 நாட்கள்ல வந்து முதல் நாளாக போகி பண்டிகை, அதாவது பழசெல்லாம் போட்டு எரிச்சிடுவாங்க. வீட்டில் பழசெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சார் நாங்களும் பழசு தானே அப்படியே கிடையாது, நீங்கள் வந்து 100 வருஷம் ஆனாலும் நீங்கள் புதுசு தான். சரிங்களா? அதனால இந்த நாள் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பயனற்ற பொருள்களை இன்னும் வந்து எடுத்து எரிச்சிட்டு நீட்டு வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரத்தை நம்மளாம் தூரம் குறுக்க போயிடக்கூடாது. சரிங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய பயனற்ற பொருட்களை எடுத்து வெளியே போட்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் நாம குறுக்க போயிடக்கூடாது. ஓகே, நாமளும் பயனற்றது இல்லை சார், நாம் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி போஸ்டிங் போயிடுவோம். சரிங்களா? அப்போ நாம பயனுள்ளவர்களாக மாறிப்போம். இது வந்து முதல் நாள் கொண்டாடக்கூடிய பண்டிகை பொங்கல்ல. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த ரெண்டாவது நாள், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தை பொங்கல். என்ன சொல்றது, இந்த நாள் வந்து சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விதமாக என்ன சொல்றது, அறுவடை செஞ்சு புது அரிசி வந்து புது பானையில் போட்டு பொங்கல் வச்சு கொண்டு வழிபடுறது வந்து தைப்பொங்கல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றது. மூன்றாவது நாளுக்காக மாட்டு பொங்கல். அதை வந்து அந்த காலகட்டங்களில் வந்து உழவுக்கு துணை செய்தது, என்ன சொல்றது, சப்போர்ட் பண்ணது வந்து மாடுகள் தான். அந்த உழவுக்கு துணை செய்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக மூன்றாவது நாள் மாடுகளுக்கு பொங்கல் இட்டு அதுக்கு வந்து நல்லா என்ன சொல்றது, மாடுகளுக்கு நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு, மேக்கப் மீன்ஸ் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி விட்டு நல்லா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு விட்டு பண்ணிட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து மாட்டுப் பொங்கல் மூன்றாவது நாள். இதில் தான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்கணும். மாட்டுப் பொங்கல் மூன்றாவது நாள். நான்காவது நாள் வந்து காணும் பொங்கல், உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நாள் வந்து நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் கூப்பிட்டு, ரொம்ப 3-4 நாளும் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு, ரிலேஷன் கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் கொண்டாடுவோம். பட் இருந்தாலும் அது வந்து அவர்களுக்காக நான்காவது நாளாக அதை கொண்டாடப்படுது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஏற்கனவே நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சதுதான். பட் இது வந்து 1 to 5க்குள்ள இருக்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து இது மட்டும் இல்லாமல் மற்ற பண்டிகைகள் தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ் இதெல்லாம் வரும். கிறிஸ்துமஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 25. கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து டிசம்பர் 25ஆம் நாள் கொண்டாடப்படுறது. இதையும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக மெயினில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ இதில் துள்ளுந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல பார்த்தீங்களா, இதெல்லாம் இது ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. கற்கள், களிமண் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. ஜல்லி இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. மணல் வந்து ஒரு தகவலாக கொடுத்துருப்பாங்க. மணலுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா கண்ணாடி தயாரிப்பதற்கு பயன்படுது மணல். பாறைகள் செதிஞ்சு பல ஆண்டுகளுக்கு பிறகு மணலாக மாறுது அப்படிங்கிற ஒரு மெசேஜை இதில் கொடுத்துருப்பாங்க. மணல் சம்பந்தமா ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் போக்குவரத்து சம்பந்தமா ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க. ஆகாயத்துக்கு பயணம் செய்வதற்கு வானூர்தி. சரிங்களா? ஹெலிகாப்டருக்கு இது தமிழ்ல பேர் என்ன அப்படின்னா ஒழுங்கு வானூர்தி. ஒழுங்கு, இதை பாருங்க, இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒழுங்கு வானூர்தி இது வந்து ஹெலிகாப்டருக்கு. ஒழுங்கு வானூர்தி அப்படிங்கிறது வந்து ஹெலிகாப்டருக்கு. ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் நமக்கு முக்கியம். இதில் வந்து நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் இல்லைங்களா? அதனால துள்ளுந்து ஸ்கூட்டர். துள்ளுந்து அப்படின்னா ஸ்கூட்டர். இதை நான் அழைச்சிடறேன். ஜஸ்ட் அப்படியே ஒரு ரீட் அவுட். இந்த வீடியோவை பார்க்கும்பொழுது நீங்கள் அப்படியே வரிசை ஒரு டைம் பார்த்துக்கணும். இது வந்து ஸ்கூட்டர், அப்படியே துள்ளி குதிச்சு போகும் போல. சரிங்களா? மூவுருளி ஆட்டோ. மூவுருளி ஆட்டோ. சரிங்களா? மூவுருதி வந்து ஆட்டோன்னு சொல்லப்படுறது. இதுலயே மகிழுந்து உங்களுக்கு தெரியும். மகிழுந்து தனியாக கொடுத்துருப்பாங்க, அது வந்து கார். பேருந்துன்னா பஸ்ன்னு தெரியும். சிற்றூர்தி வேன். வேன். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நமக்கு தேவை. வானூர்தி தெரியும், விமானம். இதில் வந்து நமக்கு ஏரோப்ளேன் அப்படின்னு சொல்றது. ஷிப் அப்படின்னா கப்பல்ன்றதும் தெரியும். தொடர் வண்டினா ரயில், தொடர் வண்டி ரயில். சரிங்களா? இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் சொல்றது. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு பேஜுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் பேஜ்ல முக்கியமானது சொல்லிட்டேன். மலைகளின் அரசி ஊட்டி, உதகமண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி வந்து மலைகள், என்ன சொல்றது, மலைகளின் அரசி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லிட்டோம்னா கொடைக்கானல். அரசி வந்து யாருங்க? ஊட்டி, உதகமண்டலம் சொல்றாங்களா? ஊட்டி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளிலும் சந்திக்கக்கூடிய அந்த நீலகிரி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டி, மலைகளின் அரசி ஊட்டி, மலைகளின் இளவரசி கொடைக்கானல். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாலைவன கப்பல் அப்படிங்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது ஒட்டகம். ஒட்டகம், பாலைவன கப்பல் அப்படிங்கிறது ஒட்டகம். உடலுடைய மிகப்பெரிய புலனுறுப்பு எது அப்படின்னா தோல் தான். தோல்.
இது ஒரு பாயிண்ட்ஸாக கொடுத்துருப்பாங்க. யானையுடைய நீண்ட மூக்கு வந்து தும்பிக்கை, தும்பிக்கை. சரிங்களா? ஏன் சார் இதெல்லாம் இவ்வளோ ஐடென்டிஃபை பண்றோம்னா 1 to 5க்குள்ள இவ்வளவுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். இதை அப்படியே ஜஸ்ட் ஒரு ரீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இதுல இது வந்து என்ன சொல்றோம்னா அந்த ஒட்டகங்கள் பத்தி நம்ம கொடுத்துட்டோம் இல்லைங்களா? இப்போ இதுல தாவரங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க. தாவரங்கள் என்ன அப்படின்னா சிறு கொடிகள், புதர் செடிகள். அதாவது தாவரங்களை வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. சிறு கொடிகள் ஒன்றாவும், புதர் செடிகள் ஒன்றாவும், ஏறு கொடிகள்னா என்ன, படர் கொடிகள்னா என்ன, மரங்கள் உங்களுக்கு தெரியும், அதாவது உயரமான வளரக்கூடிய தாவரம்னு சொல்லிட்டு நம்ம அதில் சொல்லியிருப்போம். புதர் செடிகள் அப்படிங்கிறது என்ன ஸ்பெஷல், மரங்களை விட சற்று சிறியவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி, அரளி, மல்லிகை, இதையெல்லாம் வந்து புதர் செடி, என்ன சொல்றது, புதர் செடிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏர்கொடிகள் எப்படின்னா இது வளர்றதுக்கு ஏற்ற ஒரு ஆதாரம் தேவைப்படுது, ஒரு கொடியை மாதிரி வேணும். இந்த கொடி பறவை மேலே ஏறணும் அப்படின்னா அங்கே ஒரு மரம் வேணும், வேலி வேணும். இந்த அவரைக்காய், புடலங்காய், பீக்கங்காய், இந்த மாதிரி கொடிகள் வருது பாருங்க. அதை வந்து நம்ம ஏர்கொடிகள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல வந்து நம்ம படிப்போம். இது வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டைம் எக்ஸாம் கேட்டிருந்தாங்க, ஏர்கொடிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அப்போ வந்து இந்த இதெல்லாம் கொடுத்து குழப்பி வச்சிருந்தாங்க. அதுல நிறைய தப்பு மாணவர்கள் உண்டு. படற்கொடிகள் அப்படிங்கிறது பூசணிக்காய், தர்பூசணி, இது வந்து தரையில் நல்லா படர்ந்து வரக்கூடியது. மரங்கள்ன்றது உங்களுக்கு தெரியும், ஆலமரம், தென்னை மரம், இதெல்லாம் சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் இதுல நம்ம புக்கில் கொடுத்துருக்கிற ஒரு சில விஷயங்கள், தேசிய தலை சம்பந்தப்பட்ட தகவல் ஆகஸ்ட் 15 கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு சுதந்திர தினம்லாம் தெரிஞ்சதுதான். ஜனவரி 26 குடியரசு நாள். காந்தி, மகாத்மா காந்திக்கு வந்து சிறப்பு பேரு, நேருக்கு சிறப்பு பேர்களும் கொடுத்துருப்பாங்க. பாபு என அழைக்கப்படுபவர் யார்? இது வந்து ஒரு கேள்வியாகவும் நம்ம கேட்டிருக்கோங்க. பாபு, பாபு அதாவது மகாத்மா காந்தியுடைய சிறப்பு பெயராக சொல்லப்படுறது பாபு. அதே மாதிரி தேச தந்தை தெரிஞ்ச விஷயம் தான். நேரு வந்து மாமான்னு சொல்லுவாங்க, நேரு மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காந்திக்கு வந்து அக்டோபர் 2 அப்படிங்கிறது வந்து காந்தி ஜெயந்தி நாள், அதாவது காந்தியுடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. சரிங்களா? சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு. இவருக்கு வந்து சிறப்பு என்னன்னா நேரு மாமா. இவர் வந்து நவம்பர் 14 குழந்தைகள் தினம் சொல்லக்கூடிய அந்த இது வந்து நவம்பர் 14 குழந்தைகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இந்த டேட் காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2, நவம்பர் 14 குழந்தைகள் தினம். இது இந்த ஏஜ்ல ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய கொடி. இப்ப இதுல இருந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் நமக்கு கொடுத்துருப்பாங்க. தேசிய கொடி அதுல வந்து பாத்தீங்கன்னா காவி நிறத்தை வந்து எதுக்கு சொல்லப்படுதுன்னா தியாகத்தை சொல்லக்கூடியது. காவி வந்து தியாகம். சார் இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சு ஜஸ்ட் ஒரு டைம் படிச்சாலே போதும், இவ்வளவு தூரம் தேவையில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கனாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளை வந்து உண்மை, அமைதியை குறிக்கக்கூடியது. பச்சை வந்து பசுமை குறிக்கக்கூடியது. அசோக சக்கரம் நீல, அதாவது நடுவில் வெள்ளையில வரக்கூடிய அந்த நீல நிற சக்கரம் வந்து அசோக சக்கரம் 24 ஆரங்கள் கொண்டது. இந்த மெசேஜ் எல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து தேசிய விலங்கு, நம்ம இந்தியாவுடைய தேசிய விலங்கு வந்து பாத்தீங்கன்னா வங்காள புலி, வங்க புலி. சரிங்களா? புலி, அது வங்காள புலின்னு வச்சுக்கோங்க. தேசிய நதி கங்கை, தேசிய நதி கங்கை. இந்த பாயிண்ட்ஸும் நமக்கு இதில் கொடுத்துருக்கு. அதெல்லாம் பேசிக்கான சில தகவல் தான். தேசிய பறவை மயில். சரிங்களா? தேசிய மரம் என்னங்க? ஆலமரம்.
ஆலமரம். அதே மாதிரி தேசிய மலர் வந்து தாமரை. அதே மாதிரி தேசிய பழம் வந்து மாம்பழம். சரிங்களா? எக்ஸ்ட்ராவாக ஒன்று தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, டால்பின் கங்கை நதியில் வாழக்கூடிய அந்த விலங்கு தேசிய நீர்வாழ் விலங்கு. சரிங்களா? கங்கை நதியில் வாழக்கூடிய தேசிய நீர்வாழ் விலங்கு வந்து டால்பின் வந்து புதுசாக இப்போ கொடுத்துருக்காங்க. புதுசுங்களா கொஞ்சம் பழசு தான். இப்போ நெக்ஸ்ட் மாநில சின்னங்கள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். மாநில விலங்கு வரையாடு, மாநில மலர் வந்து செங்காந்தல், மாநில பறவை தெரியும் மரகதப்புறா, மாநில மரம் வந்து பனை மரம், மாநில விளையாட்டு கபடி, மாநில விளையாட்டு கபடி, மாநில பழம் வந்து பலாப்பழம் அப்படிங்கிற விஷயம் தெரியும். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பேசிக் தான். பேசிக் மட்டும் தெரிஞ்சுட்டு நம்ம இன்னும் கிளாஸஸ்க்கு நிறைய நம்ம கொஞ்சம் ரிஸ்கான கிளாஸஸ்க்கெல்லாம் நிறைய போக வேண்டியது இருக்கு. இங்க இருக்கக்கூடியது கொஞ்சம் ஸ்பெஷல் இருக்கு. பச்சோந்திக்கு என்ன ஸ்பெஷல்? பல்லி இனத்தை சேர்ந்தது. பல்லிங்கிறது பல்லிக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா பல்லியினுடைய அந்த வாலை வந்து கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசம் இல்லை 2 மாசத்துல மறுபடியும் வளர்ந்துரும். அந்த ஸ்பெஷல் பல்லிக்கு இருக்கு. நாய்க்கு என்ன ஸ்பெஷல்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 40 மடங்கு அதிகம் நுகர்வு திறன் கொண்டது, நம்மளோட மோப்ப சக்தி அதிகமாக கொண்டது, வெகு தொலைவில் கேட்கக்கூடிய ரொம்ப சின்ன சின்ன ஒலிகளை கூட உணரக்கூடிய ஒரு பவர் வந்து நாய்க்கு இருக்கு. எலிக்கு என்ன ஸ்பெஷல்னா ஒட்டகத்தை விட அதிக நாள் தண்ணி இல்லாம வாழக்கூடிய ஒரு ஸ்பெஷல் வந்து இந்த எலிக்கு இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத விழாக்கள் அப்படின்னு சொல்லி நமது சமுதாயம் அப்படிங்கிற டைட்டில் கொடுத்துருப்பாங்க. கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் எப்படின்னா தமிழ் மாசத்துடைய கார்த்திகை மாதத்தினுடைய பௌர்ணமி நாள் அன்றுக்கு அது சாயந்தர டைம்ல வந்து கொண்டாடுவாங்க. பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமியில அது கொண்டாடுவாங்க. நெக்ஸ்ட் பக்ரீத்துக்கு வந்து ஒரு பேர், அதாவது ஈத் உல் அதா. ஈத், இந்த பேரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஈத் உல் அதா. சரிங்களா? ஏன் சார் இந்த பேர் என்ன அப்படிங்கிற ஒரு பொதுவான பேர் தான் பக்ரீத்னு சொல்லப்படுது. ஈத் உல் அதா அப்படிங்கிற பொதுவான பேர் தான் பக்ரீத்னு சொல்றது. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா தியாக திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஈஸ்டர் திருநாள் சொல்றது, அதாவது மார்ச் ஏப்ரல் வாக்குல வரக்கூடிய அந்த புனித வெள்ளியை தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. சரிங்களா? புனித வெள்ளியை தொடர்ந்து வரக்கூடிய மார்ச் ஏப்ரல்ல வரக்கூடிய புனித வெள்ளியை தொடர்ந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து ஈஸ்டர் திருநாள் சொல்றது. அது 40 நாட்கள் விரதம் இருந்து என்ன சொல்றது, ஒன்னா நோன்பு மாதிரி விரதம் இருந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருநாள், நம்பிக்கையின் திருநாள் அப்படிங்கிறது என்னுடைய ஸ்பெஷல். சரி, இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக 1 to 5க்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸாக இதில் நான் கொடுத்துட்டேன். இது எதுக்காக நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, வரிசையாக நம்ம 1வதுலேருந்து 12வது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டையும் கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து நம்ம நடத்த வேண்டியது நல்லா நிறைய படிக்க வேண்டியது புரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ இன்றைய கிளாஸ் வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த கிளாஸ் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு முக்கியமான தகவல் எப்பவும் போல தான், எக்ஸாமுக்கு தொடர்ந்து படிச்சுட்டு இருங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம வந்து முழுமையாக படிச்சுட்டு அதில் என்ன கண்டென்ட் இருக்குது, எது புரியல, எந்த இடத்துல புரியலங்கிற விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடத்தி விட்டுறலாம். எல்லாத்தையும் நம்ம கிளியராக படிச்சுட்டு டெஸ்ட் நம்ம நீட்டாக அட்டன் பண்ணிட்டே இருந்தோம்னா SGT exam ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.